எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திடீர்னு palaniக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது. நைட்டு சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது சரி palani போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதான். ஹஸ்பண்டுக்கும் வந்து லீவ் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு 2 செகண்டில் முடிவு பண்ணது தான். காலையில் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு பையனுக்கு வேண்டுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை எழுப்பிக்கிட்டு இருந்தோம். இந்த பால் பாட்டிலுக்கு போட்டிருக்க உரை வந்து பையன் சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம ஸ்வெட்டர் வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்த கையுறை காலுறை இதெல்லாம் இருந்துச்சு. அந்த காலுறையே வந்து இதுக்கு போட்டு பார்த்துருந்தோம், கரெக்டாக செட் ஆயிருந்துச்சு. அதனால் இதுக்கு கவராகவே வச்சுக்கிட்டோம். துயிலனுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பையனை குளிக்க வைக்கல, அங்கே போய் குளிக்க வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு 2-3 செட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அவனுக்கு சாப்பிட்றதுக்கு பால் மட்டும்தான் எடுத்து வச்சுருந்தேன். பஸ் ஸ்டாண்ட் போய் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சாரீ, சுடிதார் இந்த மாதிரி போடுறேன்னா இந்த ஒரு வளையலும் வாட்சும் கட்டிப்பேன். வளையல் வந்து கோல்டன் கலர், எதுக்காக இருந்தாலும் மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு இந்த வளையல் போட்டுப்பேன். வாட்சும் அதே மாதிரி தான், எனக்கு ரொம்ப ஃபேவரட், எங்கே போனாலும் கட்டிப்பேன். டைம் பார்க்குறனோ இல்லையோ ஆனால் வாட்ச் கட்டியிருப்பேன். நானும் வீட்டுக்காரங்களும் ரெடி ஆகிட்டோம். கடைசியாக வந்து பையனை எழுப்பிக்கிட்டு இருந்தோம். 4 மணிக்கு எழுப்பிக்கிட்டு இருந்தோம். அவன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். தூக்கத்தில் கூட நாங்கள் 2 பேரும் பஸ்ஸுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொன்ன உடனே எந்திரிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஸ்வெட்டர் போட்டுட்டு நானும் வந்து ரெயின் கோட் போட்டுட்டேன். மார்கழி மாதம் பனி நல்லாவே விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டேன். கடைசியாக கிளம்பும்போது சாமி கும்பிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே லைட் மட்டும் போட்டுட்டு கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு 4:15க்கு வந்து வண்டி எடுத்தோம். கரெக்டாக திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு 5 மணி ஆயிடுச்சு. நாங்கள் கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட் போகும்போது ஒரு palani பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ கூட அந்த பஸ் கூட்டமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் கூட மார்னிங் டைமில் சீட்டு ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா palani பஸ் மட்டும்தான் ஃபுல்லாக இருந்துச்சு. மற்ற எல்லா பஸ்ஸுமே வந்து காலியாக தான் இருந்துச்சு. நாங்கள் இருந்த பஸ் ஒரு 5:15க்கு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நாங்கள் palani போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 7:30 மணி ஆயிடுச்சு. போன உடனே பார்த்தது இந்த குதிரை வண்டி தான். பார்த்த உடனே நம்ம palani வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கரெக்டாக பையனுக்கு குளிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து சுடுதண்ணி குளிக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கும். போய் பையனை குளிக்க வச்சுட்டு நேராக ஸ்ட்ரெயிட்டாக palani மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஒரு 8 மணிக்கு மலை ஏற ஆரம்பிச்சிருப்போம். அப்போவே செம்ம க்ரௌட். இந்த சபரிமலைக்கெல்லாம் போயிட்டு வரவங்கெல்லாம் palani மலைக்கும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில் சாப்பிடாம தான் மலை ஏறி இருந்தோம். கீழே இறங்கி வந்த உடனே எல்லாத்துக்குமே செம்ம பசி. பர்ச்சேஸ் கூட பண்ண முடியல. சாப்பிட்டு தான் மற்ற வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீல்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். palani மலை ஏறதுக்கு பையன் கொஞ்சம் தூரம் நடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கீழே விட்டது தான் ஞானப்பாதையில் போகிறதுக்கு. ஃபுல் மலையுமே அவனே ஏறி வந்துட்டான். அப்புறம் அங்கே போய் தரிசனம் பார்க்குறதுக்கு ஒரு 1 hour கிட்டத்தட்ட ஆச்சு. 1 ஹவரில் 2 ஹவர்ஸே ஆச்சு. நல்லா திருப்திகரமாக சாமி கும்பிட்டு அங்கேயே வந்து குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்குறாங்க. எனக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு ஒரு 12:30 மணிக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பையன் நான் தான் கீழே இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேர்த்து கையை பிடிச்சி அவனே கீழே இறங்கி வந்துட்டான். எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், 2 வயசு குழந்தை அவனே வந்து palani மலை ஏறி இறங்கி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இனி வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை மார்னிங்லேருந்து கண்டினியூ ஆகுது. ரிட்டன் வர்றதுக்கு palaniயில் ஒரு 2 மணிக்கு பஸ் ஏறினோம். பையன் பஸ்லேயே வந்து நல்லா தூங்கிட்டான். நடந்து வந்ததுனால செம்ம டயர்டு, காலமுத்தி விட்டுக்கிட்டே இருந்தேன், அவனும் தூங்கிட்டான். ஒரு 6 மணிக்கு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை மார்னிங்லேருந்து என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். எப்பயுமே செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டுக்காரங்க வந்து விரதம் வைப்பாங்க, முருகருக்காக விரதம் வைப்பாங்க. நான் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் விரதம் வைக்காமல் தூங்கிட்டு தான் இருந்தேன். அவர் 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு பூஜை பண்ணிடுவார். இப்போ தான் கொஞ்சம் மனசு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு, என் வீட்டுக்காரர் விரதம் வைக்கும்போது நாம் தூங்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை 6 மணிக்கு எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு நானும் சாமி கும்பிட்டேன். அடுத்த தடவை வந்து அவர் எந்திரிக்கும் போதே அவர் கூடயே எந்திரிச்சு சாமி கும்பிடணுன்ட்டு இருக்கிறேன். அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க தான் எங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சிருப்பார். எந்திரிச்சுன்னா அவருக்கு போர் அடிக்குமா, அதனால் அவர் வந்து குக்கிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துப்பாரு. நான் வந்து மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்துப்பேன். இந்த பெட்டை நீட் பண்ணுறது, வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையை பார்த்துப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டுக்காரங்க பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் எடுத்துக்க மாட்டார். ஸ்ட்ரெயிட்டாக வந்து டின்னர் மட்டும்தான் சாப்பிடுவார். எனக்கு ஒருத்திக்கு பண்ணுறதுனால ஏதோ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிப்பேன். எனக்கு பீக்கங்காய் கடையல், பீக்கங்காய் பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் வீட்டுக்காரங்க எனக்காக வந்து பீக்கங்காய் பொரியல் பண்ணியிருந்தார். நான் ஒரு ஸ்டைலில் பண்ணுவேன், அவர் ஒரு ஸ்டைலில் பண்ணுவார். 2 பேருமே நின்று பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா சண்டை தான் வரும். அதனால் நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் பையனுக்காக பச்சை பயிரும் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து திங்கக்கிழமை சந்தையில் வாங்கிட்டு வந்திருந்தார். அது வந்து ஸ்நாக்ஸுக்கு வச்சுப்போன்னு சொல்லிட்டு ஸ்வீட் பொட்டேட்டோவும் வேக வச்சுருந்தேன். அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு பையனுக்கு பச்சை பயிரும் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டேன். பையனுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த பருப்பு கொடுத்து பழக்கிட்டேன். அதனால் பருப்பு நல்லா சாப்பிட்றான். இந்த காய்கறியில் இந்த கேரட் மட்டும்தான் சாப்பிட்றான். மற்ற எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டேங்கிறான். நானும் அவனுக்காக எவ்வளவோ மெத்தடெல்லாம் ட்ரை பண்ணிட்டேன். இருந்தாலும் அவன் எப்படியோ சாப்பிடாம எஸ்கேப் ஆயிடுறான். இதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் வந்து ரைஸும் பையனுக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் வந்து பீக்கங்காய் பொரியல் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். ஜஸ்ட்டு கிரேவியாட்டம் பண்ணி கொடுத்துருந்தாரு. எனக்கு ஒருத்திக்கு தானேன்னு சொல்லிட்டு பொரியல் மட்டும்தான் பண்ணியிருந்தேன், ரசம் எதுவுமே வைக்கலை. காலையில் எந்திரிச்சங்காட்டியோ என்னமோ ஒரு 8, 8:30க்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அவர் வந்து 8:15க்கே ரெடி ஆகிட்டார். என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் பையனை கூப்பிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு பிஸ்கட் பேக்கெட் வாங்கி கொடுத்துருந்தாரு. அந்த பிஸ்கட் வந்து எனக்கு கூட கொடுக்காம அவனே சாப்பிட்டான். காலையிலேயே பிஸ்கட் ஃபுல்லாக சாப்பிட்டான். இனி சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு நான் ஒரு 9, 9:30க்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக பிளேட்டில் சாப்பாடு போட்டிருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். அதனால் அவனுக்கு பச்சை பயிறு போட்டு கொஞ்சம் நெய் ஊட்டி சாப்பாடு ஊட்டியிருந்தேன். சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துருச்சு. 11 மணிக்கு தான் வந்து நான் சாப்பிட உட்காந்தேன். அவனை தூங்க வச்சுட்டு. இந்த மார்னிங் டைம் எப்பயுமே நான் சாப்பிட உட்காந்தும்போது, எப்போ ஒரு 8 மணிக்கு சாப்பிட உட்காந்தாலும் சரி, ஒரு 12 மணிக்கு சாப்பிட உட்காந்தாலும் சரி, சாப்பாட்டில் கை வச்சா அப்படின்னா அவனுக்கு தூக்கம் வந்துடும். அது வரைக்கும் விளையாண்டுருப்பான், அதுக்கப்புறம் அவனுக்கு தூக்கம் வந்துடும். அப்புறம் அவனை தூங்க வச்சுட்டு தான் நான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த ஹேபிட் அவன் பிறந்ததுலேருந்தே இன்னுமே மாறவே இல்லை. 11 மணிக்கு சாப்பிட்டு இட்லிக்கு ஆட்டி ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரிசி உளுந்தெல்லாமே ஊற போட்டுட்டேன். வீட்டில் கிரைண்டர் ரிப்பேர் ஆகி ஒரு 4 மந்த் கிட்டத்தட்ட ஆச்சு. அதனால் வந்து வெளியே கொடுத்து தான் அரைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒரு 2-3 தடவை தான் வந்து ஒரு மிக்சிக்கு அளவாக போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். அதுவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்குது, 2 பேர்த்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து ஈஸி மெத்தடாக தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷத்துலேயே அரைச்சிட்றேன். என்ன இட்லி தான் கொஞ்சம் ஹார்டாக வருது, அதனால் வந்து தோசை ஊற்றிக்கிறது. காலையில் ரொம்ப பசியில் சாப்பிட்டதுனால சாப்பிட முடியலை. அதனால் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஒளிச்சு சாப்பிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.